ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபேஸில் வந்து ரொம்ப கருமையாக இருக்குது, வெயிலில் போயிட்டு வந்து அந்த கருந்திட்டுகள் போல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு சூப்பரான இன்றைக்கி ஒரு டிப்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு அரை உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளரி பிஞ்சில் பாதி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா ரெண்டையும் அரைச்சி திக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் பாதாம் போட்டுக்கோங்க. பாதாம் ஏற்கனவே பவுட்ரு பண்ணி பாதாம் பவுட்ராக போட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா ஊற வச்சு ரெண்டு மூணு பாதாமை அதில் போட்டு நல்லா அரைச்சி திக் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாக ஜென்டலாக மசாஜ் எப்பொழுதும் போல் ஃபேஸ் நம்ம குளிக்க போகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஃபேஸ் ஃபுல்லாகவே மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபேஸை அலம்பி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் உள்ள கருந்திட்டுகள்லாம் போயிட்டு இந்த மாதிரி க்ளோவாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயிலோட தாக்கம் இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. இதை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நம்மளோட Trichy Ammu seven eight இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.